எல்லாருக்கும் வணக்கம். எப்போதும் போல வர புதன்கிழமை 9ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 வர புதன்கிழமை மெட்ராஸ் தாம்பரம் மேடவாக்கத்துக்கிட்ட நம்ம ஆலயம் சார்பாக நம்ம வீட்டில் வந்து அருள்வாக்கு நடக்க இருக்கு. எப்போதும் போல கலந்துக்கிற பக்தர்கள் நீங்கள் கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் முன்பதிவு பண்ணிட்டு நீங்கள் நேரில் வரலாம். முன்பதிவு பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அட்ரஸ் லொக்கேஷன் எல்லாம் தெளிவாக வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு வச்சுருவாங்க. ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, நீங்கள் நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, ஆனால் நீங்கள் எங்கள் ஊருக்கு வருவீங்களா, எங்கள் ஊருக்கு வருவீங்களான்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. அதுக்கு முன்னமே பதில் சொல்லியிருப்பேன். எல்லா ஊர்களுக்கும் நம்ம பயணம் பண்ணி அருள்வாக்கு அங்கே வைக்க முடியாது. சென்டராக நம்ம ஒரு ஹப், ஒரு ஊரை தேர்ந்தெடுத்து நம்ம அங்கே வைக்கலாம்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணியிருந்தோம். இதில் வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், அதாவது பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம நிறைய ஊர்களுக்கு போகிறனால ஜனங்க வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிரீங்க. நம்ம கோயில் இங்கே தான் இருக்கா, இல்லை ஊர் ஊராக நான் போயிடறேனா, இல்லை இங்கே கரூரில் இருக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிரீங்க. அதனால நம்ம தீர்க்கமாக ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். என்ன அப்படின்னா, இனிமேல் ரெகுலராக அருள்வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே செவ்வாய் வெள்ளி ஞாயிறு கரூரில் நடக்கும். அதுக்கப்புறம் புதன்கிழமை வந்து மெட்ராஸில் நடக்கும். அப்புறம் ஷஃபிள் பண்ணி மற்ற டேஸில் மதுரையில் நடக்கும். ஸோ இனிமேல் நம்ம அருள்வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரூர், மெட்ராஸ், அப்புறம் மதுரை, இந்த 3 ஊரில் மட்டும்தான் நம்ம அருள்வாக்கு நடக்க இருக்கு. இந்த 3 ஊர்களில் நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க, அருகாமையில் இருக்கிறவங்க அங்கங்கே வந்து அப்பாயின்மெண்ட் போட்டு கேட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் என்ன பர்சனலாக கேட்டால் என்ன சொல்லுவேன்னா, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஆலயத்துக்கு வாங்க. அருள்வாக்கு கேட்கறதுங்கிறது செகண்டரி தான். நீங்கள் ஆலயத்துக்கு இந்த மண்ணை மிதிச்சு நீங்கள் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க, அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். பெரும்பாலும் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அருள்வாக்கு கேட்க வரவங்க கரூர் மாவட்டத்துக்கு நம்ம ஆலயத்துக்கு வாங்க. இங்கே எப்போதுமே செவ்வாய் வெள்ளி அருள்வாக்கு கண்டிப்பாக நடக்கும். செவ்வாய் வெள்ளி ஞாயிறு 3 நாள் கண்டிப்பாக அருள்வாக்கு நடக்கும் கரூர். இதை தவிர்த்து வார வாரம் புதன்கிழமை சென்னையில் நடக்கும். அதுக்கப்புறம் இடப்பட்ட நாட்களில் மதுரையில் நடக்கும். ஸோ இனிமேல் நம்ம ஆலயத்தோடைய அருள்வாக்கு கரூர், மெட்ராஸ் மற்றும் மதுரை இந்த 3 ஊரை தவிர்த்து வேற எங்கேயும் நடக்காது. இந்த 3 ஊரில் தான் நடக்குது. ஸோ ஜனங்க வந்து இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி.